நேரிலே பார்த்தீங்கன்னா இதுதான் கற்பூர வள்ளி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லிம்ப் நோடுன்னு சொல்கிறாங்க இல்லையா நினைநீர் கட்டி அதாவது ஈரக்கட்டின்னு சொல்லுவாங்க அதுக்கப்புறம் நெறிக்கட்டின்னு சொல்லுவாங்க அதுக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இந்த கற்பூர வள்ளி இலையை இப்படி பிச்சு பார்த்தீங்கன்னாக்க இதில் நல்லா எண்ணெய் தேய்ச்சிடணும் எண்ணெய் தேய்ச்சிட்டு விளக்கு இருக்கு இல்லைங்களா அந்த விளக்குல இப்படி நல்லா வாட்டிடணும் வாட்டிட்டு அந்த கட்டி இருக்கிற இடத்துல இல்ல கொழுப்பு கட்டி இருக்கிற இடத்துல இல்ல நெறி கட்டி இருக்கிற இடத்துல இல்ல லிஃப்டோட் நின்று நீர் கட்டி இருக்க இடத்துல தொண்டை பகுதியில எல்லாம் வரும் தொண்டை சுத்தி தொண்டை கீழே கழுது பின்னாடி எல்லாம் இப்படி வச்சு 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 நம்ம ஒத்தனை கொடுத்துட்டு வரும்போது பாத்தீங்கன்னா அந்த நினைநீர் கட்டின்னு சொல்லப்படக்கூடிய ஈரக்கட்டி நெறி கட்டின்னு சொல்லக்கூடிய எல்லா கட்டிகளும் கரைஞ்சி போகும் தொடர்ந்து ஒரு பதினஞ்சு நாள் வச்சோம்னாவே சுத்தமாவே கரைஞ்சி போகும் இந்த நினைநீர் கட்டி பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துகிற ஒரு அற்புதமான நினைநீர் மண்டலம் அந்த இடத்துல வீங்கக்கூடிய சரி பண்ணக்கூடியதுதான் இந்த கற்பூரவள்ளி இது அது மட்டும் இல்லைங்க சளி சளி சார்ந்த பிரச்சனைகளையும் சரி பண்ணக்கூடியது எல்லாருமே தெரியும் இது சளிக்கு அப்படி எல்லாம் பயன்படுத்தணும் சின்ன குழந்தைகள் பெரியவங்களையும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம் இன்னைக்கு இந்த நினைநீர் கட்டி ஈரக்கட்டி நெறிகட்டி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல அந்த கட்டியை சரி பண்ணக்கூடிய அற்புதமான ஒரு மூலிகை பத்தி பார்த்திருக்கோம் இதை எல்லாருமே பயன்படுத்துங்க நிறைய பேர் இப்ப பயன்படுத்துறதில்ல இந்த கற்பூர வழியே சாதாரமா நினைச்சுக்கிறீங்க ஆனா அனைத்து வகையான சளி பிரச்சனைகளும் சரி பண்ணக்கூடியது கட்டிகளையும் கரைக்கக்கூடியது கொழுப்பு கட்டி மேலையும் தொடர்ந்து வைக்கலாம் கண்டிப்பா பயன்படுத்துங்க நன்றி